ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 13, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் ஒரு மேசையை பற்றி தியானம் செய்யும்போது அதன் மரம், அளவுகள், வடிவமைப்பு, தயாரிப்பு முறை போன்றவற்றின் மீதே உங்களுடைய சிந்தனை இருக்க வேண்டும். வேறு எந்த விஷயமும் ஞாபகத்திற்கு வரக்கூடாது. அப்போது ஒரு கட்டில் நினைவுக்கு வந்து உங்களுடைய சிந்தனை அதன் மீது சுற்றி கொண்டிருக்குமானால் மேசையை பற்றிய எண்ணம் மங்கலாகி கட்டிலை பற்றிய கற்பனையும் முழுமையாக இல்லாமல் போய்விடும். இரண்டு சித்திரங்களும் தெளிவற்றதாகிவிடும். மனதின் நிலை ஒருமுனைப்புடன் இருக்க வேண்டும். அதே போலவே இறைவனுடைய ரூபத்தை தியானம் செய்யும் போது மனம் அந்த ரூபத்தின் ஒவ்வொரு அங்கம், அதன் அழகு மற்றும் பிரகாசம் ஆகியவற்றை சிந்தித்து பிறகு அவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து பூரண ரூபமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் தியானத்தின் செயல்முறையாகும். இந்த தியானத்தை இடைவிடாது தொடர்ந்தால் இறைவனுடைய ஒரு குறிப்பிட்ட ரூபம் வெளிப்படும். அந்த ரூபத்தை தியானித்து நாளுக்கு நாள் பார்த்து கொண்டே இருந்தால் அந்த ரூபம் மறைந்து இறுதியில் நீங்கள் உங்களையே மறந்துவிடும் நிலை வந்துவிடும். இதுவே சமாதி நிலையாகும். தியான வாகினி அத்தியாயம் 13. ஒரு முனைப்பையும் தூய்மையையும் இழந்துவிட்ட மனிதனின் சஞ்சல புத்தியே இன்று நிலவும் அனைத்து சச்சரவுகளுக்கும் காரணமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.